வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம சத்துக்கள் நிறைந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நல்லா சாஃப்டான மெத்து மெத்துன்னு குழி பணியாரம் தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இண்டாலியம் வானல், இண்டாலியம் சப்பாத்தி உருட்டுற மனை, அது கூடவே பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், தோசைக்கல், இண்டாலியம் தோசைக்கல் புடி இல்லை உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 2 டம்ளர் எல்லாத்தையுமே ஒரே அளவால் அளந்துக்கோங்க. இந்த டம்ளரால் 2 டம்ளர் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது கூட அதே டம்ளரால் 2 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, நான் நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கிற இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அந்த பாரம்பரிய அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 4-5 தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு இப்போ இந்த அரிசியை நம்ம ஊற விட்டுடலாம். இப்போ நைட்டு தான் ஊற வைக்கிறேன். இது ஊறுறதுக்கு டைம் எடுக்கும், கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அது கூட ஊற வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அதே டம்ளரால் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தா உளுந்து நான் இப்போ ஊற வைக்கல, அரிசி மட்டும்தான் நான் நைட்டே ஊற விட்டுக்கிறேன். உளுந்து நாளைக்கு காலையில் அரைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற விட்டுக்க போகிறேன். உளுந்து நீங்கள் இப்போவே ஊற விட்டிங்கன்னா மாவு ரொம்ப புளிச்சு வந்துடும். இப்போ இதை காலையில் ரெண்டுமே ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நைட்டு ஊற வச்சுருந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ காலையில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற விட்டுருந்தேன். ரெண்டுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இட்லிக்கு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கிரைண்டரில் உளுந்து தான் சேர்த்து அரைக்க போகிறேன். உளுந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தெளித்து நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நான் அந்த மாதிரி நல்லா மாவு பாருங்கள் சாஃப்டாக மெத்துன்னு இருக்குது பாருங்கள். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் கிட்ட அரைச்சிருந்தேன். நல்லா மாவு மஞ்சி வந்துடுச்சு. இப்போ அரிசி எந்த பதத்தில் அரைக்கணும்னு காமிக்கிறேன். இப்போ நான் அரிசியுமே எடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் லைட்டாக ரவை பதத்துக்கு நம்ம கையில் தென்படணும். இந்த பதத்துக்கு தான் அரைக்கணும். அரைக்கிற வீடியோலாம் காட்டினா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுன்றதுனால காமிக்கலை. இப்போ இந்த அரிசி உளுந்து ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துட்டு நான் அரிசி அரைக்கும் போதே இதில் உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். கல் உப்புன்றதுனால நீங்கள் தூள் உப்பு போட்டு கரைக்கிற மாதிரியே இருந்ததுன்னா இப்போ சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கை போட்டு குழப்பி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். இப்போ மாவு ரெண்டுத்தையுமே உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டையுமே நல்லா கலந்துட்டு இப்போ இதை ஒரு 2 பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ 2 பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் கொஞ்சம் இந்த மாதிரி கேப் விட்டு மாவு ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பொங்கி வர்றதுக்கு இடம் தேவைப்படும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க விட்டுடலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரட்டும். இப்போ நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரமாக நல்லா மாவு புளிச்சு வந்துருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம முக்கால் அளவுக்கு குறைவாகவே தான் வச்சுருக்கோம். இப்போ நல்லா மாவு பொங்கிட்டு பாருங்கள், பாத்திரத்தில் ஃபுல்லாகவே வந்துடுச்சு. இப்போ நான் 2 பாத்திரத்தில் அரைச்சிருக்கிறதால ஒரு பாத்திரத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் இருக்கிற மாவில் தான் இட்லி பண்ண போகிறோம். இப்போ இந்த மாவை நல்லா நம்ம கரைச்சி விடலாம். மாவு பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு.
இந்த மாவு இப்போ நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நமக்கு பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா அரிசி மாவு அடியில் போயிடும், உளுந்த மாவு மேலே வந்துடும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதில் பாதி மாவை மட்டும் நான் இப்போ ஒரு நேரத்துக்கு குழி பணியாரம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதே மாவில் நீங்கள் இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். நாம் இன்றைக்கி குழி பணியாரம் தான் பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு நேரத்துக்கான மாவுக்கு மட்டும் இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், அது கூடவே 2 பச்சை மிளகாவும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாய் இஞ்சி கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நமக்கு மாவில் உப்பு இருக்கும், இந்த வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கினா மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு பணியாரத்துக்கான தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். கரெக்டான பதத்தில் இட்லி மாவு பதத்தில் இருந்துச்சுன்னா பணியாரம் நல்லா மெத்து மெத்துன்னு கிடைக்கும். இப்போ பணியாரத்துக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் பணியாரக்கல் வச்சுட்டு அதில் அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பணியாரக்கல் நல்லா காஞ்ச பிறகு ஒரு 3/4 குழி அளவு இருக்கிற மாதிரி சின்ன சட்னி கரண்டி குழி கரண்டி இருக்கும் பாருங்கள், அதால் ஒரு ஒரு கரண்டி ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒரு பணியாரத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ ஊற்றி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு சைடு வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முழுசாக வேகாமல் கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு பணியாரம் குண்டு குண்டாக கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம வேக விட்டுடலாம் பணியாரத்தை. நீங்கள் முழுசாக வெந்த பிறகு திருப்பி விட்டிங்கன்னா ஒரு சைடு சப்பையாக ஒரு சைடு குண்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா குண்டு குண்டாக கிடைக்கும். இப்போ பணியாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக அருமையாக கோல்டன் கலரில் செவந்து வெந்து வந்திருக்கு. நமக்கு நல்லா சுவையான ஹெல்தியான மாப்பிள்ளை சம்பா குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.